ஹரே ஸ்ரீனிவாசா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட தகவல் ஜல நட்சத்திரங்கள். இருபத்தேழு நட்சத்திரங்களில் ரோகிணி, மிருகஸ்ரீடம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம் ஆகியவை ஜல நட்சத்திரங்கள் ஆகும். இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் கிணறு தோண்ட, போர் போட மிகவும் நல்லது. தண்ணீர் சீக்கிரமாக கிடைக்கும். லக்னம் லக்னாதிபதி ஜல நட்சத்திரங்களில் நின்றால் ஜாதகர் எதிலும் நிலையாய் இருக்க யோசிப்பார். நான்காம் அதிபதி ஜல நட்சத்திரங்களில் நின்றால் ஜாதகர் பெயரில் நிலம், வீடு வாங்கும்போது மிகவும் கவனமாக வாங்க வேண்டும். நான்காம் இடத்தை பொறுத்து அவர் பெயரில் நிலங்கள் வாங்க வேண்டும். இதே போலவே மற்ற உறவுகளையும் கொண்டு கிரகங்களையும் கொண்டு பார்த்து முடிவு செய்ய வேண்டும். நன்றி.